அதிமுகவுக்கு இரட்டை இலை சின்னம் ஒதுக்க எதிர்ப்பு தெரிவித்த விண்ணப்பத்தின் மீது பன்னீர்செல்வம் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரின் கருத்துக்களை கேட்டு முடிவெடுக்க வேண்டும். திண்டுக்கல்லை சேர்ந்த சூரியமூர்த்தி என்பவர் தாக்கல் செய்த மனு மீது தலைமை தேர்தல் ஆணையத்துக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்கக்கூடாது என்று அளித்த விண்ணப்பம் மீது நான்கு வாரங்களில் முடிவெடுக்க உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. சூரியமூர்த்தியின் மனு தொடர்பாக அதிமுகவுக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டு பதில் கிடைக்கப்பெற்றது தேர்தல் ஆணையம் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த விவகாரத்தில் தங்களது தரப்பையும் கேட்ட பின்னரே முடிவெடுக்க உத்தரவிட வேண்டும் என ஓபிஎஸ் தரப்பும் கோரிக்கை வைத்திருக்கிறது. குறிப்பாக ஏற்கனவே அதிமுகவில் ஓபிஎஸ் அணி, இபிஎஸ் அணி இரணியாக பிரிந்து தொடர்ந்து அதிமுக அதிகாரப்பூர்வ பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி தேர்ந்தெடுக்கப்பட்டு தொடர்ந்து பொதுக்குழுவையும் நடத்தி முடித்திருந்தார்கள். இதுவே அதற்கு பிறகு இந்த தேர்தலையும் சந்தித்து விட்டார்கள். இருந்த போதிலும் இந்த அதிமுகவுடைய இரட்டை இலை சின்னம் யாருக்கு என்ற ஒரு கேள்வியான தொடர்ந்து எழுந்த வண்ணம் இருக்கிறது. ஓபிஎஸும் உரிமை கொண்டாடி வருகிறார். இது ஒருபுறம் இபிஎஸும் உரிமை கொண்டாடும் காட்சியை பார்க்க முடியும். இந்த நிலையில்தான் உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவிட்டிருப்பது மிக முக்கியம் ஒன்றை பார்க்க முடியாது. அதாவது சூரியமூர்த்தி என்ற நபர் தொடர்ந்த வழக்கில் தான் குறிப்பாக நோட்டீஸ் அனுப்பப்பட்டு பதில் கிடைக்கப்பட்டனவும் இந்த விவகாரத்தில் தங்களது தரப்பையும் கேட்ட பின்னரே முடிவெடுக்க உத்தரவிட வேண்டும் என ஓபிஎஸ் தரப்பும் கோரிக்கை வைத்திருப்பது பார்க்க முடியும். அந்த அடிப்படையில் ஓபிஎஸ் தரப்பு கருத்தையும் கேட்பார்களா ஒரு கேள்வியான எழுந்திருக்கிறது. ஏற்கனவே நாங்கள் ஒரு சேர்ந்து பயணிக்க தயாராக இருக்கிறோம் என ஓபிஎஸ் தரப்பும் இபிஎஸ் தரப்பிடம் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக குழு அமைத்தது பார்க்க முடியுது. ஆனால் அதற்கு உடன்பட்டு வராதது மிக முக்கிய ஒன்றாக இருந்தது. அதாவது இபிஎஸ் ஒத்துக்கொள்ளவில்லை. எல்லாம் தொடர்ந்து அதிமுக பொதுக்குழு கடந்த முறை நடக்கும் போது அதற்கு அதிமுகவுடைய அலுவலகத்துக்கு நேரடியாக சென்று அங்கு வன்முறையில் ஏற்பட்டு வன்முறை ஈடுபட்டது பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியதாகவும் அதிமுகவை அவமதித்ததாக தொடர்ந்து அதிமுக அலுவலகத்தை அவமதித்ததாகவும் தொடர்ந்து ஓபிஎஸ் மீது அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் தற்சமய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட நிர்வாகிகள் தொடர்ந்து அவர்கள் புகார் தெரிவித்தார்கள். அந்த நிலையில் தான் இருந்தாலும் இருந்த போதிலும் கூட அதிமுகவும் மற்றும் அதை ஒரு இரட்டை சின்னமும் எங்களுக்கு உரிமையானது என தொடர்ந்து அதை கோரிக்கை வைத்த நிலையில் தற்சமயம் உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கலாம். அந்த அடிப்படையில் ஓபிஎஸ் தரப்பு கருத்து கேட்கும் பட்சத்தில் இலை இரட்டை இலை யாருக்கு செல்லும் அல்லது ஓ இபிஎஸ்க்கா ஓபிஎஸ்க்கா என்ற ஒரு கேள்வியானது எழுந்திருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது.